In Pasuram 24, Andal praises Krishna and requests Krishna to accept and grace them. We praise your feet, which measured this world once during your Vamana avatar. You also went to Lanka and destroyed the demon and killed Ravana's pride. We praise the strength in you. You destroyed the demon Sakatasuran, who came in the form of cart by kicking. We praise your fame. You killed Vajrasura, who came in the form of a cart, by whipping and throwing him. On Kapitasuran, who came in the form of wood apple tree. We praise the ornaments on your feet for that. You protected the people of Gokulam from the rain sent by Indra by picking up Govardhana hill. We praise the kindness in you. We praise the sharp spear in your hand, which will destroy all your enemies like this. We have come here to praise you forever and worship you, asking for your grace as a gift for us. Please understand, have pity on us and accept us, Krishna.
ஆல்கைய உலகம் வளர்ந்தாய் அடி போற்றி. ஆல்கைய உலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தெல் நிலங்கை சென்றாய் திரள் போற்றி. சென்றங்கு தெல் நிலங்கை சென்றாய் திரள் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குண்டிலாய் எழுந்தாய் கழல் போற்றி. கன்று குண்டிலாய் எழுந்தாய் கழல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி.
வென்று பகை கெடுக்கோ நின் கையில் வேல் போற்றி. வென்று பகை கெடுக்கோ நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். இன்று யாமந்தோ இரங்கலோயோ பாவாய். இன்று யாமந்தோ இரங்கலோரோ பாவாய். அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி.
Tiruppavai24இல் பகவானின் வீர செயல்களை போற்றி வேண்டுகிறாள் ஆண்டாள் பிராட்டி. வாமனன் எனும் அவதாரம் எடுத்து 3 அடிகளால் உலகத்தை அளந்தவனே, உன் திருவடிகளை போற்றுகிறோம். தென் திசையில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனின் கர்வத்தை அழித்தவனே, உன் வலிமையை போற்றுகிறோம். சக்கர வடிவில் வந்த சகடாசுரனை அவன் அழியுமாறு உதைத்தவனே, உன் புகழை போற்றுகிறோம். கன்று வடிவில் வந்த வத்ராசுரனை எரிதடியாகக் கொண்டு அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எரிந்து அழித்தவனே, உன் திருவடிகளில் இருக்கும் வீரக்கழலை போற்றுகிறோம். கோவர்தன மலையை குடையாக எடுத்து கோகுலத்தை இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து காத்தவனே, உன் குணத்தை போற்றுகிறோம். பகைவர்களை அழித்து வெற்றி கொள்ளும் உன் கையில் உள்ள வேலை போற்றுகிறோம். இவ்வாறு என்றும் உன்னை வணங்கி பணிந்து பாடி உன் அருள் எனும் பரிசை பெற நாங்கள் வந்துள்ளோம். எங்கள் நிலையறிந்து எங்கள் மேல் இரக்கம் காட்டி எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் கிருஷ்ணா என்று ஆண்டாள் பாடுவதே சிந்து பைரவி ராகத்தில் அமைந்த Tiruppavai24 சாராம்சம்.